DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இன்பகரமான நாளாக அமையட்டும். அப்போ உளவியலிலே நாங்கள் பெஸ்ட் ப்ராக்டிஸ் பார்த்துருப்போம், கேஸ் ஸ்டடீஸ் பார்த்துருக்குறோம். அப்படி ஒரு கேஸ் ஸ்டடீஸ் ப்ராப்ளத்தை பாருங்கோ. எங்கள் கட்டிலமை மகன் டேஸ் மகளை ரெண்டு பேர் எப்போதும் ஃபோனோடே இருக்கிறார்கள். பள்ளிக்கூடம் போட்டு வந்தோடனே, டியூஷனை போட்டு வந்தோடனே இரவில் ஃபோனோடு இருக்கிறார்கள். ரூமுக்குள்ளேயே இருக்கிறார்கள், அறைக்குள்ளேயே இருக்கிறார்கள். நாம் சொல்வதை கவனிக்கிறார்கள் இல்லை. ஏதும் கேட்டால் கோபமாக பேசுகிறார்கள். இது என்ன பிரச்சனை, இதை எப்படி தீர்க்கலாம்? பல பிரச்சனைகள் மெசேஜாகவே போட்டிருக்கிறார்கள் பல பெற்றோர்கள். அப்போ இந்த பெற்றோர்கள் எல்லாம் நினைக்கணும் இது ஃபோன் பிரச்சனை என்று. இது ஃபோன் பிரச்சனை அல்ல, பிள்ளையில் உள்ள பிரச்சனை. இதை முதலாவதாக புரிந்து கொள்வோம். பிள்ளையில் என்ன பிரச்சனை இருக்கு? சரி, அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையுடைய, அதாவது எங்களுடைய மனிதர்கள் எங்கடைய தான் உணர்ச்சி பகுதி தான் மிக முக்கியமாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் மூளையில். அப்போ பிள்ளைக்கு கூடுதலான மன அழுத்தம் கொடுத்தீங்கள் என்றால், கூடுதலாக பிள்ளைகளை குற்றம் சாட்டினீங்கள் என்று சொன்னால், கூடுதலாக கண்டிச்சிங்கள் என்று சொன்னால், கூடுதலான கட்டுப்பாடு விதிச்சிங்கள் என்று சொன்னால், கூடுதலான பயம் காட்டினீங்கள் என்று சொன்னால், பிள்ளைகளுக்கு பெற்றோர் இவ்வளவும் செய்தீங்க என்று சொன்னால் பிள்ளைகள் இவற்றை அனுபவித்து அவர்களுடைய உள்ளம் பாதிக்கப்படும். அப்போ என்ன செய்யும் பிள்ளை? உங்களோட இந்த நீங்கள் சொன்ன முரண்படும், பிரச்சனைப்படும், பிள்ளையின் ஆளுமை பாதிக்கப்படும். அது அவன் கெட்டவன் இல்லை பிள்ளை, நல்ல பிள்ளை. அது எங்கே போகுது பாருங்க, அடிமையாகுது. நீங்கள் தான் அடிமையாக்கினது. ஆக பிள்ளையை அடிமையாக்கினது பெற்றோராகிய நாங்கள் தான். இப்போ அவனுக்கு அப்புறம் என்ன செய்யறான் அவன்? தன்னுடைய அவனுக்கு வடிகால் இல்லை, எல்லா பக்கமும் அழுத்தமாக இருக்குது, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் அழுத்தமாக இருக்குது, அதான் இந்த கல்வி சீர்திருத்தம்னு சொன்னாங்க. அப்போ அவன் என்ன செய்யறான்? தனக்கு ஒரு வடிகாலை தேடுறான், அங்கே போய் போனை பார்க்குறான். அப்போ இது இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் சரியாக பிரச்சனையை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பிள்ளைக்கு அவனுடைய ஆளுமையை விருத்தியாக்குற செயற்பாடுகளை பெற்றோர் கொடுக்க வேண்டும். மிக முக்கியமாக பாதுகாப்பான உறவு, அது அந்த பயத்தை நீக்கிறோம், இதயபூர்வமாக இருக்கணும் பிள்ளையோட.
ரைட். அடுத்ததாக அவன் சொல்கிறத பொறுமையாக கேட்கணும். பிள்ளையோட நல்ல உறவு, இது ரெண்டு பேரும் அப்பா அம்மா வேலைக்கு போகிறது இதுன்றது டென்ஷன். அவன் சொல்கிறத கேட்கறது இல்லை, பிள்ளை பொம்பளை பிள்ளை சொல்கிறத கேட்கறது இல்லை, பிள்ளையோட உடன் இருக்கிறது இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், ஒத்த உணர்வு இல்லை. அப்போ என்ன செய்யும்? குழந்தை பிள்ளைகளுக்கு ஃபோனையாக கொடுத்து விடுறது, அது சாப்பிட்றதுக்கு இதுன்றதுக்கு இதுன்றதுக்கு பெரிய பாதிப்பு. சரி, அடுத்ததாக அவனை அவளை பிள்ளையை எப்போ மதிக்கணும். சின்ன பிள்ளையும் மதிக்கணும், நசர பிள்ளையும் மதிக்கணும், பெரிய பிள்ளை. அவர்களுக்கான அந்த கௌரவம், மரியாதை, டீசன்ட் ரெஸ்பெக்ட், அவங்கள ரெஸ்பெக்டாக நீங்கள் வளர்க்கணும். வெளிநாட்டிலே அப்படி தான் வளர்க்கான். 18 வயதுக்கு பிறகு அவன் அனுப்பிடுவான். அது மட்டும் அந்த எல்லா உரிமையும் கொடுத்து சரியாக வளர்ப்பான். அப்படி நாங்கள் வளர்ப்பது குறைவடைந்து வருகிறது. அடுத்த அப்போ சாந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கிற சந்தர்ப்பங்களை வீட்டிலேயும் வெளியிலேயும் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டும். அப்போ அவனை கூட பேச விடுங்க. பிள்ளைய பிள்ளை கதைக்கணும், அம்மாவோட கதைக்கணும், அப்பாவோட கதைக்கணும், பிள்ளை பேசணும், உடனிருந்து கதைச்சு கொண்டிருக்கணும், கதைக்கணும். கருத்து பரிமாற்றங்கள் செய்கின்ற பொழுது அவனுக்கு ஒரு அங்கீகாரம் ஒன்று கிடைக்கும், அப்பா அம்மா ஏனையவர்கள் என்று சொல்லி. ரைட். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைக்கு இவ்வாறான செயற்பாடு செய்ய அவன் ஒரு சுயம் பெறும். அவனுக்கு ஒரு சுயம் வந்தேன்னு சொன்னால் அவன் முடிவெடுப்பான். ஃபோன் பார்க்குறது குறிப்பிட்ட நேரம், படிக்கிறது குறிப்பிட்ட நேரம், அப்பா அம்மாவோட இருக்கிறது. அவன் ஒரு பேலன்ஸ் பர்சனாலிட்டி உள்ள பிள்ளையாக வந்துடுவான். சரி, அப்போ பாருங்க, அப்போ ஃபோன் பிரச்சனை இல்லை, நாங்கள் தான் பிரச்சனையாக இருக்கிறோம் என்பதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். அப்போது என்ன செய்யும்? பிள்ளைக்கு கோபம் குறையும், அடிமைத்தனம் குறையும், அவன் தன்னம்பிக்கை வரும், புத்திசாலியாக இருப்பான். அப்போ பெற்றோரியம் பாருங்க மிக மிக முக்கியமான இதுதான் நாங்கள் இப்போ வலியுறுத்துகிறோம். உங்களோட பிள்ளையோட அவங்களுடைய வாழ்க்கை நோக்கமே இந்த பிள்ளைகளை சரியாக வளர்ப்பது. அதான் வாழ்க்கை. பிள்ளைகளை பெறுதலும் அவர்களை சரியாக வளர்த்தலும். இந்த வகையில் மிகச்சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.